சென்னை தரமணி பகுதியில் அமைந்துள்ள பாலிடெக்னிக் கல்லூரி அருகே பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த வடமாநில தொழிலாளர் கௌரவ்குமார் உள்ளிட்ட அவரது குடும்பத்தினர் மதுபோதை கும்பல் சிலரால் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருப்பது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கௌரவின் மனைவியை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய கும்பலை தடுக்கச் சென்ற கௌரவை கொலை செய்ததுடன் அவரது மனைவி மற்றும் 2 வயது குழந்தையும் கொலை செய்துள்ளார்கள். தலைநகர் சென்னையில் ஒரு குடும்பத்தையே கொலை செய்து சாக்கு மூட்டையில் அடைத்து தூக்கி வீசும் அளவிற்கு உச்சத்தை எட்டியிருக்கும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கொலையாளிகளும் கொள்ளையர்களும் சுதந்திரமாக சுற்றித் திரியும் தமிழகத்தில் பொதுமக்கள் எப்படி பாதுகாப்பாக வாழ முடியும் என்று எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்புகின்றன. கொலையான கணவர் மற்றும் குழந்தையின் உடல் கண்டறியப்பட்டிருக்கும் நிலையில் சென்னை பெருங்குடியில் வீசப்பட்ட மனைவியின் உடலை இரண்டாவது நாளாக கண்டறிய முடியாமல் திணறிக் கொண்டிருப்பதன் மூலம் தமிழக காவல்துறை எந்தளவிற்கு செயலிழந்திருக்கிறது என்பது வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. இத்தகைய கொடூர செயல்களில் ஈடுபட்டுள்ள கொடூர மனம் படைத்தவர்களை அனைவரையும் கைது செய்து இனிவரும் காலங்களில் இதுபோன்ற செயல்கள் நடைபெறாத அளவிற்கான கடுமையான தண்டனையை வழங்கிட வேண்டும் என பொதுமக்கள் சார்பாக கோரிக்கை எழுகின்றன. கௌரவகுமார் மற்றும் முனிதா குமாரி, பிரம்மாணி குமார் ஆகியோர் கொலை செய்யப்பட்டவர்கள். அதே பீகாரை சேர்ந்த சிக்கந்தர், நரேந்திரகுமார், ரவீந்திரநாத் தாகூர், விகாஷ் உள்ளிட்ட 5 பேர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கிட வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை எழுப்புகின்றனர்.